பிரித்தானியாவிலிருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் தீவிரத்திற்கு உள்ளாகி பேரழிவை சந்தித்துள்ள பழமையான நோட்ரே டாம் டி தேவாலயமானது மாபெரும் வரலாற்று பின்னணியை கொண்டதாக விளங்குகிறது. இதன் வரலாற்று பின்னணி குறித்து வெளியான தகவல். ஆயிரத்தி நூற்று அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த தேவாலயத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. அதுவும் மௌரிஸ் டி சல்லி பேராயரின் பெரும் அழுத்தத்தின் பேரில் போப்பாண்டவர் அலெக்சாண்டர் முன்னிலையில் இந்த அடிக்கல் நாட்டப்பட்டது. தொடர்ச்சியாக இரண்டு நூற்றாண்டுகளில் இது கட்டி முடிக்கப்பட்டது. ஆனாலும் தொடர்ச்சியாக இந்த தேவாலயம் பல சோதனைகளை சந்தித்தாலும் பாரிஸ் மக்களின் சாட்சியமாக எட்டு நூற்றாண்டுகளை கடந்து வந்துள்ளது. இதற்கு முன்னர் முக்கிய தேவாலயமாக விளங்கிய செயின்ட் எடினே தேவாலயம் பெருந்திரளான மக்களை உள்ளடக்க முடியாமல் திணறிய நிலையில் பெருந்தொகையான மக்கள் வாழ்ந்து வந்த பாரிஸ் நகரத்தில் நோத்ரே தாம் தேவாலயத்தை கட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டிலிருந்து ஐரோப்பாவின் மிகப்பெரிய நகரமாக விளங்கிய பாரிஸ் நகரத்தில் இரண்டு லட்சம் மக்கள் வாழ்ந்து வந்தனர். இது மிகவும் பெரிய சனத்தொகை என்பதால் இது இங்கு கட்டப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று நான்காம் ஆண்டிலிருந்து, அதாவது நெப்போலியன் காலத்தில் இருந்து மிகவும் பிரபலியம் அடைந்த இந்த தேவாலயம் இன்று மில்லியன் கணக்கிலான உல்லாச பயணிகளை ஈர்த்து வந்துள்ளது. இந்த பின்னணியில் மிக பெரும் வரலாற்று பின்னணியை கொண்ட இந்த தேவாலயத்தின் பேரழிவால் பாரிஸ் மக்கள் பலரும் வீதியில் நின்று கதறியெழுத சம்பவம் உலக மக்களை உலுக்கியுள்ளது.
அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.